தாய் Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது சினிமா இல்ல, இது நம்ம தமிழ்நாட்டின் எதிர்காலம். ஒரு பக்கம் ஒரு சினிமா நடிகர் முப்பது வருடமாக சில்வர் ஸ்கிரீன்ல நம்மை ரசிக்க வைத்தவர். ஆனால் மக்களுக்கு நேரில் ஒரு வார்த்தை கூட பேசியதுண்டா? அரசியல் குறித்து என்ன சொன்னார் தெரியுமா? அரசியல் சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதே அரசியலுக்குள்ள குதித்திருக்கிறார். அது என்ன மாறுபாடா, உண்மையான மாற்றமா, இல்ல ஒரு பின்ப மாற்றமா? இப்போது கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு இப்ப என்ன வேணும்? சினிமா ஸ்டைல்ல போஸ் அடிக்கிற ஹீரோவா, இல்ல தன் உயிரோடு உணர்வோடு மக்களுக்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணிச்சு போராடுகிற ஒருத்தரா? அதற்கான விடை நம் கண் முன்னாடியே இருக்கிறது. பதினைந்து வருடங்களாக மழை, வெயில், நீதி இல்லாத நிலை, ஊடக புறக்கணிப்பு இவை அனைத்தும் எதிர்த்து ஒரே ஒரு மனிதர் உறுதியாக நம் பக்கம் நிற்கிறார் என்றால் அவர்தான் சீமான். அவர் மேடையில் பேசுவதில்லை, தெருவில் நடக்கிறார். அவர் வாயில் வருகின்ற வார்த்தைகள் இருதயத்திலிருந்து வெந்தெழுகின்ற வார்த்தைகள். அவரை பற்றி மீடியாக்கள் பேசாது. ஏனென்றால் அவர் பேசுறதுல உண்மை இருக்கு, அவர் பேசுறதுல அதிகாரம் குலுங்கும். அதனால் தான் அவரை பிளாக் அவுட் பண்றாங்க. ஆனா நாம மௌனமா இருக்க முடியாது. ஒரு நடிகர் எத்தனை பிரச்சனைகள்ல சும்மா இருந்தார் தெரியுமா? எல்லா முக்கியமான தருணங்களிலும் மௌனமாகவே இருந்தார். Tamil மக்களுக்கு எதிரான நடந்த கொடுமை அத்தனைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. ஆனால் சீமான் ஒவ்வொரு தமிழனுக்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். அவருக்கு முக்கியமாக இருப்பது மக்கள் நலன்தான். நமக்கு தேவை ஒரு வேடிக்கை ஹீரோ இல்லை, நமக்கு தேவையான ஒரு உண்மையான தலைவன். இந்த முறை ரசிகனாக யோசிக்காதீங்க, மக்களாக நியாயமா பாருங்க. விஜய்க்கு ஹீரோவா இடம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுக்கு முதல்வராக இருக்க இடம் சீமான் மாதிரி நேர்மையான நியாயமான போராளிக்குத்தான் இருக்கு. நன்றி.